ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tak Tak channel. பணம் ஈர்ப்பு விதி ஐந்து. அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஹோப்போ நோ போனோன்னு சொல்கிற மேஜிக்கல் ப்ரேயரை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன மெடிடேஷன் தான். மினிமம் டென் மினிட்ஸ், மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துக்கோன்னு வைங்களேன். காலையிலையும் சாயந்தரமும் நம்மளுக்கு குவிக்காக ரிசல்ட் வேணும் அப்படின்னா காலையில் ஒரு டென் மினிட்ஸ், நைட்டு ஒரு டென் மினிட்ஸ். நான் குளிக்கலை, பல் தேய்க்கல, மேட்ரே கிடையாது. நம்ம உட்காந்து ப்ரே பண்ணுறோம். சும்மா ஜஸ்ட் வாயை குப்பளிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட இதை பண்ணலாம். பட் குளிச்சுட்டு செஞ்சால் ரொம்பவே நல்லது. ஏன்னா குளிச்சுட்டு செய்யும்போது நம்மளோட ஆறா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் சுத்தமாயிரும். எந்த டைம்னாலும் செல்லலாம், எந்த டைம்னாலும் செய்யலாம். காலையில் ஒரு பிஃபோர் ஒரு டுவெல் ஓ கிளாக் முன்னால், நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னால் டூ டைம்ஸ் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு டைம் இல்லை, ஒரே ஒரு டைம் தான் கிடைக்கும்னா ஓகே, நோ ப்ராப்ளம். அதை கண்டிப்பாக செய்யுங்க. மெடிடேஷன் வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். ஆக்சுவலி வந்து இந்த ஹோப்போ நோப்போனோ இருக்கு இல்லையா, இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதா சொல்லிடுவேன், நான் பேசுவேன், கேட்குற உங்களுக்கு பொறுமை இருக்குமான்னு தெரியல. பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சொல்லுவேன். ஃப்யூச்சரில் இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். இந்த விஷ் நான் வந்து இது வெறும் மணிக்காக மட்டும்தான் இன்றைக்கி இந்த மேஜிக்கல் ப்ரேயரை பண்ண போகிறேன். இது லைஃப்பில் நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ, ஈவன் நம்மளுக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்குது, அப்புறம் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பில் வந்து இஷ்யூ இருக்குது, எதுக்குனாலும் இந்த ஹோப்போனோபோனோ மேஜிக்கல் ப்ரேயரை வந்து நம்ம செய்யலாம். இன்னைக்கு பர்டிகுலராக நான் கொடுக்க போகிறது வந்து மணிக்காக, மணியோட தேவைக்காக இந்த ப்ரேயர்ஸ் கொடுக்க. ஒரு நாலு சுவிட்ச் வேர்ட்ஸ் மட்டும்தான், நாலு மேஜிக்கல் வேர்ட்ஸ் தான். அதை மாற்றி மாற்றி சொல்ல போகிறோம், அவ்வளோதான். நான் கொஞ்ச நாள் நான் மணி ஈர்ப்பு விதி முடிஞ்ச உடனே, மணி அட்ராக்ஷன் முடிஞ்ச உடனே நான் ஹோப்போனோபோனோ பற்றி தனியாக ஒரு நாள் பேசுகிறேன். அதுக்கப்புறம் மற்ற ப்ரேயர்ஸ்க்கு நம்ம என்னென்ன மாதிரி அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை சொல்லணுன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி நம்ம மணிக்கு நம்ம பார்க்க போகிற அந்த நாலே நாலு மேஜிக்கல் வேர்ட்ஸ் என்ன தெரியுமா? Dear money, I am sorry, please forgive me, thank you money, I love you money. அவ்வளோதாங்க. இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், வீடியோஸ்லேயும் நான் டைப் பண்ணி போடுறேன். இல்லை நீங்கள் எழுதி வைக்கனால வச்சுக்கோங்க. சிம்பிள் தான். இந்த மெடிடேஷன் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படி அப்படின்னா, நம்ம வந்து இப்போ நூற்றி எட்டு டைம்ஸ் நம்ம சொன்னோன்னா ரொம்ப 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 நல்லது. அதுக்கு கூட எனக்கு டைம் இல்லைங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ், நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா நான் டுவெண்ட்டி ஒன் டேஸில் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும்னு சொல்கிறேன். நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சொன்னீங்கன்னா அதுலேருந்து ஒரு மூணு மடங்கு நீங்களே கூட்டிக்கோங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் வரும், ஆனால் நம்ம ப்ரேயர்ஸ்க்கு வரும் கண்டிப்பாக. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம இந்த மாதிரி கேட்கும்போது அதை கொடுக்காம போகவே போகாது. அதுக்கு இந்த மெடிடேஷனுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் நூற்றி எட்டு டைம் பண்ணுறோம்னா பண்ண கரெக்டாக நூற்றி எட்டு டைம் பண்ண போகிறோம்னா நீங்கள் அதுக்கு ஏதாவது ஜப மாலா மாதிரி வச்சுருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு பீட்ஸ் உள்ள மாலை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா க கையிலே நான் கவுண்ட் பண்ணிடுவேன், விரலே கவுண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். கீழே உட்காந்து தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு ஏதாவது விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கீழே உட்காந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே நம்ம ஒரு மெடிடேஷன் பண்ணும்போது மதர் எர்த்தோட நம்ம கனெக்ஷனில் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம வாழ்றது இந்த பூமி, நம்ம மாடியில் இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்க அதெல்லாம் கணக்கு கிடையாது. நம்ம கீழே உட்காடுறோம், அவ்வளோதான். சரி, ஓகே, நான் என்னால் நீ பெயின் கீழே உட்காந்து எழுந்திருக்க முடியாது, பெட்டில் உட்காந்துருக்கீங்களா, சேர்ல, இது எந்த இது கிடையாது, எங்கேனாலும் உட்காந்து பண்ணலாம். பட் நம்மளோட காலு கீழே தரையை டச் பண்ணணும். தரைக்கு கீழே காலுக்கு கீழே மேட்டு விரிச்சிருக்கீங்க எல்லாம் ஒன்றும் பிரச்சனை, செப்பல் மட்டும் போட வேண்டாம். அது நான் அது வந்து எனக்கு பரவாயில்ல, அது உங்கள் இஷ்டன்ற மாதிரி தான் எனக்கு இதில் ச கற்றுக் கொடுத்தாங்க. பட் நான் அதை ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. வெறுங்கால் வந்து காலை வந்து நம்ம கீழே தரையில் வச்சிருக்கணும், தொங்க போட்டு உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இந்த மெடிடேஷன் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து நம்மளை சரண்டர் பண்ணுறோம், சரணாகதி அடைகிறோம். என்னன்னா, பிரபஞ்சமே இது வரைக்கும் என்னோட லைஃப்ல நடந்த நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நான் மட்டும் தான் காரணம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும். ஏன்னா பிரபஞ்சம் அதான் விரும்புமா. நம்ம நிறைய பேர் சொல்றோம் இல்லையா, ஒரு விஷயம் நான் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அது என்னாலதான் என்னாலதான் அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்போம். அதே இது ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சு, ஐயோ அது நம்ம நம்ம அதை ஐயோ எனக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை, எல்லாம் அவங்க பண்ணது, எல்லாம் அவங்களாலதான் வந்தது அப்படின்னு இல்லையா. எப்பயுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து இது பண்றதோ விதைக்கிறதோ பிரபஞ்சம் வந்து விரும்பாது. நம்ம எதை அதிகமா நினைக்கிறோமோ, எதை அதிகமா இருக்கிறோமோ அதைத்தான் பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ ச ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட சரணாகதி அடையிறோம். என்னோட வாழ்க்கையில் நடந்த அத்தனை சுக துக்கங்கள் எல்லாத்துக்குமே நான் மட்டும்தான் காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது அப்படின்ற ஒரு வேர்டை சொல்லிருங்க. சொல்லிட்டு நம்மளோட கையை உள்ளங்கையில நல்லா தேங்க. எப்பயுமே நீங்க எதை பண்ணாலும் உள்ளங்கையில நல்லா தேங்க. மறுபடியும் சொல்றேன், நம்ம உள்ளங்கை ரெண்டு உள்ளங்கையிலயும் ஒரு பெரிய பவர்ஃபுல்லான சக்கரா இருக்கு. அதுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன், அவ்வளோ பவர்ஃபுல்லான சக்கரா இருக்கு. அந்த உள்ளங்கையை வந்து மேலே நோக்கி வைக்கிற மாதிரி ரெண்டு தொடையிலையும் வச்சுக்கோங்க. உள்ளங்கை வந்து மேல் நோக்கி இருக்கணும். இதை வந்து ரிசீவிங் பொசிஷன்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? இல்லைன்னா நீங்க இதை சர்ச் பண்ணி பாருங்க கூகுளில். ரிசீவிங் பொசிஷன் வந்து உள்ளங்கையை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு உட்காந்துட்டு ஜஸ்ட் சிம்பிள் இதை மட்டும்தான் சொல்ல போறீங்க. Dear money, I am sorry, please forgive me, thank you, I love you. அவ்வளோதான். மறுபடியும் சொல்கிறேன், என்னோட வாழ்க்கையில் நடக்கிற சுக துக்கங்கள் எல்லாத்துக்குமே நான் மட்டும்தான் காரணம்னு ஃபர்ஸ்ட் நம்ம சரணாகதி அடைஞ்சிடுறோம். Next, dear money, I am sorry, please forgive me, thank you money, I love you money. இதை சொல்கிறோம். இதை நீங்கள் சொல்லி பாருங்க, நிச்சயம் அடித்து சொல்கிறேன். இந்த ஒரு மார்னிங் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் சொல்கிறேங்க, ஈவினிங் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் சொல்கிறேங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸில் மணி உங்களை நோக்கி அட்ராக்ட் ஆகுறத நீங்களே பார்ப்பீங்க. நீங்கள் நிச்சயம் ஒரு பணத்தை இருக்கிற காந்தமாக மாறுவீங்க. பணங்கிறது ஒரு எனர்ஜி தாங்க. நம்ம வந்து அதை தேடி போகக்கூடாது, அதை வந்து நம்மளை நோக்கி இழுக்க வைக்கணும். அதுக்கு இந்த மெடிடேஷன் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ஓப்பனாக சொல்லணும்னா நார்த்துலலாம் இந்த இதுக்கு வந்து five thousand to ten thousand வரைக்கும் இந்த ஒரு சிம்பிள் மெடிடேஷனுக்கு வந்துட்டு அவ்வளோ சார்ஜ் பண்ணி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் அதை காசு பற்றி சொல்லலை, ஏன்னா அதோட வேல்யூவை புரிஞ்சுக்கணுமா. இந்த மெடிடேஷனோட வேல்யூ நான் ஈஸியாக ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தோன்னா அந்த வேல்யூ வந்து அவங்களுக்கு புரியாதான். அதுக்காக எங்கள் கிளாஸில் லாஸ்ட்டாக அதை சொல்லுவாங்க, ஒரு காசு கொடுக்கும்போதாவது அட்லீஸ்ட் நம்ம காசு கொடுத்துருக்கோம், அதுக்காவது இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும்னு தோணுமா. அதனால் ஆனால் இந்த மாதிரி பாலபாடங்களை உங்களுக்கு நான் ஈஸியாகவே சொல்லி கொடுக்குறேன். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை செஞ்சு உங்களுக்கு காசு வந்தது அப்படின்னா யூனிவர்ஸுக்கு thank பண்ணுற விதமாக நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யலாம். இன்னும் அவங்களுக்கு காசு வந்தால் அந்த பிளெஸிங்ஸ் நம்மளுக்கு எல்லாம் வரும் இல்லையா? ஸோ செய்யுங்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கட்டும். அன்பை விதைப்போம், அன்பை மட்டுமே விதைப்போம். Thank you.